வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, சினத்தை தவிர்ப்பவனே உயர்ந்தவன். சினம் என்பது ஒரு உணர்வு. இந்த உணர்வு மனிதனிடம் மட்டும் இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது மனிதனிடம் ஒரு உச்சகட்டமான நிலையில் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆனால் இந்த சினம் தோன்றிய இடம் எங்கு என்று பார்த்தால் அது விலங்கினங்களிலிருந்தே இந்த சினம் என்பது தோன்றியிருக்கிறது. இரண்டு அறிவு புழுவினம் என்று தோன்றிய இடத்திலேயே இந்த சினம் என்பது தோன்றியிருப்பதை பார்க்கிறோம். அந்த சினம் தோன்றிய காரணம் என்ன, அதனுடைய மூலம் என்ன, எதனால் இந்த சினம் தோன்றியிருக்க முடியும் என்று ஆழ்ந்து சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அப்படி அந்த காரணத்தை நாம் கண்டு உணரும் பொழுதுதான் அந்த காரணம் நம்மிடம் இருக்கிறதா, இப்பொழுது நமக்கு அது தேவையா, அதை நாம் தவிர்க்க வேண்டுமா என்பதை பற்றிய ஒரு ஞானம் நமக்கு கிடைக்கும். இந்த சினம் எங்கு எப்படி தோன்றியிருக்க முடியும் என்று சொன்னால், உணவை நகர்ந்து சென்று தேடக்கூடிய ஒரு நிலை என்பது ஈரறிவு தாவர புழுவினத்தில் தான் வருகிறது. ஓரறிவு தாவரம் என்பது இருந்த இடத்திலேயே அதற்கு கிடைக்கக்கூடிய உணவை பெற்றுக்கொள்ளும், இடம் விட்டு இடம் நகர்வது இல்லை. ஆனால் புழுவினம் என்று வரும்பொழுது அது நகர்ந்து சென்று உணவை தேடுகிறது அல்லவா? அவ்வாறு தேடும் பொழுது ஒவ்வொரு உயிரினமும் தேடிக்கொண்டிருக்கிறது. ஒரு இடத்தில் உணவு இருக்கிறது, அந்த உணவை பெறுவதற்கு பல உயிர்கள் போட்டி போடும் பொழுது அந்த இடத்திலே ஒன்றோடு ஒன்று சினம் என்பது ஏற்படக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. அப்போ அந்த இடத்துல சர்வைவல் என்ற ஒரு தேவை நிமித்தம் அடிப்படையாக தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்ற உந்துதலுக்காக அவை அந்த சினத்தை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அதன் பிறகு இன்னும் அடுத்த ஜீவன்கள் மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு என்று விலங்கினங்கள் என்று வந்த பொழுது அங்கு ஒரு விலங்கையே இன்னொரு விலங்கு அடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலை வருகிறது. அப்படி வரும் பொழுது சில இடங்களில் தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு பயம் காரணமாக சினத்தை வெளிப்படுத்துவதும் இருக்கிறது. அப்ப இவ்வாறு ஒரு காரணம் என்ற அடிப்படையில் தான் சினம் வந்தது. அந்த காரணத்தின் அளவு வரை மட்டும்தான் அந்த சினம் வந்தது. அந்த அளவை மீறி அந்த சினம் வருவது இல்லை. அந்த தேவை முடிந்துவிட்டால் அந்த சினம் என்பது அங்கே தோன்றுவதற்கான சூழ்நிலையே இல்லாமல் ஆகிவிடுகிறது. ஆனால் மனிதனிடம் இந்த தேவையின் அடிப்படையில் அந்த சினம் இருக்கிறதா என்று பார்த்தால், தேவை நிறைவு பெற்ற பிறகுதான் அந்த சினம் என்பதே மனிதனிடம் தோன்றுகிறது. அப்போ இந்த இடத்துல அந்த காரணம் பொருந்தவில்லையே என்று பார்த்தால், இங்கு என்ன மனிதன் என்ன ஆகிவிட்டான் என்று சொன்னால், அவன் தேவையை அதிகப்படுத்தி கொண்டான். தேவையை அதிகப்படுத்தி கொண்டான் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை கூட இல்லை. தேவையை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கிறான் என்று சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அவ்வாறு தேவையை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது என்ன ஆகிறது? அங்கு தடைகள் கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்பொழுது சினம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு இவ்வளவு பெரிய அளவுக்கு சினம் வளர்வதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், இவன் தேவையை எந்த அளவுக்கு பெருக்கி இருக்கிறானோ அப்பொழுது அந்த அளவுக்கு போராடுகிறான், அந்த அளவுக்கு அவனுக்கு சினம் உயர்ந்து விடுகிறது. அப்ப அந்த நிலையில்தான் இன்று ஒரு நாட்டுக்கு நாடு போர் என்ற ஒரு நிலை வருவது கூட அந்த தேவையை அதிகப்படுத்தி கொண்டதின் காரணமாகத்தான் அமைகிறது என்பதை உணர்ந்து கொள்கிறோம். அப்ப இப்பொழுது மனிதன் தேவை என்ன என்பதை உணர்ந்து கொண்டான் என்று சொன்னால் அவனுக்கு சினம் வருவதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன் என்று சொன்னால், இன்று தேவை நிறைவேறுவதற்கு எங்கும் எந்த அளவிலும் குறையே கிடையாது. இதை மனிதன் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்போ உணர்ந்து கொள்ள முடியும்? தேவை என்றால் என்ன என்று தெரிந்தால் தானே உணர்ந்து கொள்ள முடியும். அது தெரியவில்லை என்று சொன்னால் அதை உணர்வதற்கான வாய்ப்பே இல்லை. இதைத்தான் maharishi அவர்கள் தேவைகள் மூன்று என்று வாழ்க்கை தத்துவத்தில் அடிப்படையாக கொடுத்து விட்டார். நமது தமிழ் ஆனந்த யோகத்திலே இந்த தேவைகள் மூன்று என்பதை மீண்டும் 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 பல லட்சம் தடவை அதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில்தான் நாம் இதை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆக அந்த தேவைகள் மூன்று என்று பார்க்கும் பொழுது அவை நிறைவேறுவதற்கான இயற்கை வசதிகள் இங்கு குறைவாக இருக்கிறதா, இயற்கை வளங்கள் குறைவாக இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. இயற்கை வளங்கள் இங்கு இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு மேலே அதிகமாகவே இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, மனிதன் இந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றக்கூடிய அளவுக்கு அறிவு பெற்று அதில் தொழில்நுட்பம் என்ற வகையில் இதை பல்வேறு வகையில் பெருக்கிவிட்டான். இந்த அளவுக்கு வரும்பொழுது அங்கே தேவைக்காக போராட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ இந்த இடத்துல சினம் என்பது தவிர்க்க வேண்டியது என்பது தெரிந்தாலும் தவிர்க்கக்கூடியது, தவிர்க்க முடியும், அது இல்லாமல் வாழ முடியும் என்ற ஒரு புரிதலை மட்டும் மனிதன் வைத்து கொண்டால் போதும், அதிலிருந்து வெளியே வந்து விடலாம். ஆக அப்போ இந்த சினத்தை தவிர்த்தவன் தான் உயர்ந்தவன் என்று சொன்னோம் என்று சொன்னால், இதை எப்பொழுது தவிர்க்கிறான்? மனிதன் தனது வாழ்க்கையின் நோக்கத்தை, வாழ்வின் தத்துவத்தை உணர்ந்து கொண்டால் அதை தவிர்த்து விடுகிறான், அவ்வளவுதான். அப்ப இந்த இடத்திலே உயர்ந்தவர் யார் என்று சொன்னால், வாழ்க்கையின் நோக்கத்தையும் வாழ்க்கை தத்துவத்தையும் உணர்ந்து அதன்படி வாழ்கிறவர்கள் உயர்ந்தவர்களாக மாறிவிடுகிறார்கள். அப்போ என்ன பண்ணிடுறோம்? நாம் நம்ம வந்ததின் நோக்கம் என்ன என்பதை நோக்கிய பயணத்துக்கு செல்கிறோம். அந்த இடத்தில் இங்கு சினம் என்பது நம்மை விட்டு அகன்று விடுகிறது. அப்படியே சினம் வந்தாலும் ஒரு சன நேரத்தில் அது என்ன ஆகிறது? கடந்து சென்று விடுகிறது. எந்த உணர்வாக இருந்தாலும் அது சனத்துக்கு சனம் கடந்து சென்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உணர்வாகத்தான் இருக்கிறது என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன செய்கிறோம்? அதை மீண்டும் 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 நமது மனதால் அதை பிடித்து வைத்துக்கொண்டு அதற்கு ஊக்கம் கொடுத்து அதை வளர்த்து விடுகிறோமே தவிர, அது தோன்றுகின்ற இடத்தில் அப்படியே அதை தேவை என்றால் அதை நாம் பிடித்து வைத்து அதை செயலாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை வர வேண்டும். தேவையில்லை என்று சொன்னால் அதை அப்படியே நாம் சாட்சியாக பார்த்து கொண்டிருந்தால் அது நம்மை விட்டு விலகி சென்று விடும். இப்பொழுது அந்த ஒரு நிலையிலே அதை அப்படியே தோன்றிய இடத்திலேயே அதை விட்டுவிடக்கூடிய ஒரு தகுதி எப்பொழுது வரும் என்று சொன்னால், நமது தத்துவத்தை உணர்ந்து உண்மை நிலையை உணர்ந்தவர்களால் தான் முடியும். அவர்கள்தான் உயர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்போ அந்த இடத்திலே இன்றைய சிந்தனையிலே இந்த சினம் என்பதை பற்றிய ஒரு குறள், வள்ளுவத்தின் சொல்லக்கூடிய ஒரு குறளை இங்கே நாம் பார்த்திருக்கிறோம். செல்லும் இடத்து காப்பான் சிலங்காப்பான் என்று. இப்போ மனிதன் இந்த சினத்தை கூட எங்கு பிரயோகப்படுத்துகிறான் என்று சொன்னால், நாம் சினத்தை காட்டும் பொழுது அதை யார் ஏற்றுக்கொள்வார்களோ அவர்களிடம்தான் காட்டுகிறான். அதை திருப்பி செலுத்துபவர்களாக இருந்தால் அந்த இடத்தில் அவன் அதை அடக்கிக் கொள்கிறான். அப்ப இது மிகவும் சுயநலமானதாக இருக்கிறது அல்லவா?
சரி, சுயநலமாக இருக்கிறது. சரி, நமக்கு செல்லும் இடம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சினம் கண்டு அங்கு என்ன செய்தாலும் அதை அவர்கள் திரும்ப செய்ய முடியவில்லை, அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படி அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அந்த இடத்தில் நமக்கு என்ன நடக்கும், இதனால் என்ன விளைவு என்பதை இவன் ஆராய்கிறானா என்று பார்த்தால் அந்த ஆராய்ச்சி நமக்கு வேண்டும். எப்படி என்று சொன்னால், அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் அவர்களுக்கு அது மனதளவில் ஒரு துன்ப உணர்வையும் வருத்த உணர்வையும் கொடுத்துத்தான் தீரும். நாம் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கு ஒரு விளைவு உண்டல்லவா? அப்போ நாம் சினம் கொள்ளுகிறோம். அப்போ அது ஒரு மற்ற ஒரு நபருக்கு அது என்ன செய்யும்? ஒரு மனதளவில் ஒரு வேதனையை கொடுக்கக்கூடிய ஒரு துன்பமாக மாறத்தான் செய்யும். அப்போ அந்த வேதனை என்பது நமது கர்மயத்திலே அது பதிவாக பதிந்து, கர்மவினை பதிவாக பதிந்து விடுகிறது. அது என்ன ஆகும்? காலத்தால் நமக்கு துன்பம் வரும். அப்போ இன்னைக்கு நாம் என்ன பண்ணிடுறோம்? இந்த சினம் என்பதை காட்டி நாம் வாழ்வில் வெற்றி பெற்று விட்டோம் என்று நினைக்கிறோம். இது வெற்றி என்பதெல்லாம் புறத்தில் அடையக்கூடிய வெற்றி. இந்த புறத்தில் வெற்றி அடைவதற்காக அகத்திலே கர்மவினையை கூட்டிக் கொள்கிறான் மனிதன். அது காலத்தால் துன்பமாக வருகிறது, உடலிலே நோயாக வருகிறது. இப்போ அந்த விளைவு வரும்போது எனக்கு ஏன் இப்படி விளைவு வந்தது என்று இவன் யோசிக்கின்றான். அன்று சினப்பட்டதனுடைய விளைவு இது என்பதை உணர்ந்து கொண்டால் பின் விளைவை நாம் கணித்து இப்பொழுது செயல்பட வேண்டும் என்ற அந்த விழிப்பு நிலை மனிதனுக்கு வந்துவிட்டால் அதை செய்ய மாட்டான். அப்ப செல்லும் இடத்து என்ன பண்ணணும்? அங்கதான் சினத்தை காக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். செல்லாத இடத்தில் நாமே அதை வெளிப்படுத்த மாட்டோம். அப்ப அந்த இடத்தில் கூட நாம் அந்த விழிப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த ஒரு புரிதல் என்ற நிலை வந்தவர்களுக்கு என்ன ஆகும் என்று சொன்னால் சினம் தோன்றும். இது இயல்பு. maharishi அவர்கள் இது சினம் என்பது இயல்பாக தோன்றும் என்று சொல்லுகிறார். எந்த உணர்வாக என்றாலும் இயல்பாக தோன்றும். அது தோன்றுகிறது என்று சொன்னால் அது ஒரு எண்ணம், அது ஒரு எண்ணம், அது வருகிறது, வெளி வருகிறது. வெளி வருகிறது என்று சொன்னால் அது வந்து அப்படியே அது நிற்பது இல்லை. அது ஒரு ஆறு போல் ஓடிக்கொண்டுதான் இருக்கும். அது அப்படியே என்னாகும், வந்து வெளிப்பட்டு அது ஒரு சன நேரத்தில் அது வெளியேறிவிடும். அதை நாம் மீண்டும் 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 அதனோடு போராடி அதை நிறுத்தி வைத்தோம் என்று சொன்னால்தான் அது நிற்குமே தவிர, அப்படி இல்லை என்று சொன்னால் அது தோன்றும், மறைந்துவிடும். தோன்றிக் கொண்டும் இருக்கும், மறைந்து கொண்டிருக்கும். நாம் சாதாரணமாக என்ன சொல்லுகிறோம், காந்தம் என்பதே தோன்றிக் கொண்டிருக்கும், மறைந்து கொண்டிருக்கும் என்று சொல்கிறோம். இப்போ காந்தம் தானே மனமாக இருக்கிறது, இந்த மனம்தானே எண்ணமாக வருகிறது. அப்போ அந்த எண்ணமும் தோன்றும், மறைந்து கொண்டே இருக்கும். இப்போ அதை நாம் சொல்லாகவோ செயலாகவோ மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதை நாம் என்ன செய்கிறோம், நாம் அதை பிடித்து நிறுத்தி அதனுள் ஒடுங்கி அதை செயலாக மாற்றுகிறோம். இப்போது இதை அப்படி மாற்றவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை நாம் அறிவு ரீதியாக அப்படியே பார்த்தோம் என்று சொன்னால் அது என்ன ஆகிவிடும்? சற்று நேரத்தில் விலகிவிடும். அதனால தான் வள்ளுவர் சொல்றார், குணம் ஏறி நின்றார் வெகுளி, குணம் ஏறி நின்றார் வெகுளி கணமேனும் காத்தல் அரிது என்று சொல்லுகிறார். அப்போ அந்த இடத்துல என்ன ஆகிறது? சினம் வருகிறது, வந்த அடுத்த நிமிடமே அது மறைந்து விடுகிறது. யாருக்கு? ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கு. அப்போ அவங்க என்ன செய்யலை, அதுக்கு என்ன பண்ணலை, அதோட ரியாக்ட் பண்ணலை, ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, அதை கவனிக்கின்றார்கள். இது எதற்கு வருகிறது? இது தேவையின் நிமித்தம் நமக்கு வரவில்லை. அப்போ அந்த இடத்தில் அதை அப்படியே விட்டு விட்டோம் என்று சொன்னால் அது அப்படியே மறைந்து விடும். ஆக ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் என்பவர்கள் விழிப்பு நிலையில் இருப்பார்கள். அவர்களுக்கு அந்த சினம் தோன்றிய இடத்திலேயே மறைந்துவிடும். அவர்கள் ஆரோக்கியமாகவும் இருப்பார்கள், உடலுக்கு எந்த பாதிப்பு இல்லாமலும் இருப்பார்கள் என்ற அடிப்படையிலே சினம் என்பதை தவிர்ப்பவரே உயர்ந்தவர் என்ற ஒரு சிந்தனையை இன்று சிந்தனையாக செய்வோம். சினத்தை தவிர்ப்போம், ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.